டெட் தேர்வு விஷயத்தில் ஆசிரியர்களை ஒருபோதும் தமிழ்நாடு அரசு கைவிடாது என பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்சி கே.கே. நகர் அரசு பள்ளியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்ட பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், உச்சநீதிமன்ற தீர்ப்பின் விவரம் முழுமையாக கிடைத்தவுடன் அது குறித்து சட்ட வல்லுநர்களுடன் கலந்து ஆலோசித்து மேல்முறையீடு செய்யப்படும் என உறுதியளித்தார்.
சீஃப் செக்ரட்டரி எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரி வரைக்கும் முழுமையாக நாங்கள் வந்து இது சார்ந்து நாங்கள் கலந்து ஆலோசிச்சிருக்கோம். கண்டிப்பாக எங்களுடைய டீச்சர்ஸ் யாரையும் கைவிட்டு விடாமல் அதை சார்ந்து எப்படியா ஒட்டுமொத்தமாக அனைவரும் நாங்கள் அரவணைக்கிறோமோ, அரவணைப்பதற்கான என்னென்ன பணிகளாம் செய்ய முடியுமோ அத்தனை சாத்தியக்கூறுகளையும் செய்வதற்கு தான் நாங்களும் இன்றைக்கி காத்து கொண்டிருக்கின்றோம். எப்படியுமே இந்த ஒவ்வொரு டீச்சர்ஸ் சார்ந்திருக்கின்ற சங்கங்களும் எப்படியும் ஒரு ரிவ்யூ போவாங்க. எப்படியும் இருந்தாலும் அரசாங்கத்தின் சார்பாக நம்முடைய டீச்சர்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று தான், யாரும் கவலைப்பட வேண்டாம், உங்களை அரசாங்கம் என்றைக்குமே கைவிடாது என்பதை நான் தெரிவிக்கிறேன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.